கேரள பள்ளி பாட புத்தகங்களில் குஜராத் கலவரம், காந்தி கொலை தகவல்கள் சேர்ப்பு. மத்திய அரசு நீக்கிய பகுதிகளை மீண்டும் சேர்த்த இடதுசாரி அரசு. கேரள பள்ளி பாட புத்தகங்களில் இருந்து காந்தியடிகளை கொலை செய்த கோட்சேவின் பின்னணி, குஜராத் கலவரம் உள்ளிட்ட பகுதிகள் சேர்க்கப்பட்டுள்ளன. முன்னதாக NCERT எனப்படும் தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் பல பகுதிகளை பள்ளி பாடத்திலிருந்து நீக்கியது. குறிப்பாக ஜவஹர்லால் நேரு வரலாறு, முகலாயர் வரலாறு, டார்வின் பரிணாம கோட்பாடு உள்ளிட்ட பல பகுதிகள் நீக்கப்பட்டன. தேவையற்ற சுமை மற்றும் தொடர்பில்லாத பகுதிகள் என கூறி இந்த நடவடிக்கையை NCERT நியாயப்படுத்தியது. இது கேரளாவில் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது கல்வித்துறையை காவிமயமாக்கும் நடவடிக்கை என முதலமைச்சர் pinarayi vijayan நேரடியாக கண்டித்தார். மேலும் கேரள அரசின் கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்கும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மத்திய கவுன்சிலால் நீக்கப்பட்ட அனைத்து பாடங்களும் தற்போது சேர்க்கப்பட்டுள்ளன. மேலும் ஓணம் விடுமுறை முடிந்து மாணவர்கள் பள்ளிக்கு வரும்போது புதிய புத்தகங்கள் வழங்கப்படும் என கேரள கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி தெரிவித்துள்ளார்.